வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் நாட்டுக்கோழியை வச்சு ஒரு அருமையாக ஒரு சூப்பும் ஒரு வறுவலும் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம 1 கிலோ கோழிக்கறி அது நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூளும் உப்பும் லைட்டாக போட்டு நல்லா தண்ணியில் வச்சு 10 நிமிஷம் ஊற வச்சு கழுவி எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம சூப்புக்கு தேவையாக கொஞ்சம் மசாலா கொஞ்சம் ஜாமானை கலந்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தாளிச்சு விடுவோம். இப்போ இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள். ஏன்னா நம்ம கறியில் வேறு மஞ்சத்தூள் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால் கொஞ்சமாக போதும். 1/2 ஸ்பூன் போட்டிருக்கேன், போதும். சீரகத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன். இது வந்து வீட்டிலே அரைச்ச சீரகத்தூளுங்க, நான் கடையிலலாம் வாங்கலை. வீட்டிலே சீரகம் வாங்கி காய வச்சு நல்லா வெயில நல்லா காய வைக்கும்போது பொறு பொறுன்னு வருங்களா, மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இது நல்லா அப்படியே அந்த ஸ்மெல் டேஸ்ட்டெல்லாம் மாறாது, அப்படியே கரெக்டாக இருக்கும். அடுத்து வந்து சோம்புத்தூள், இதுவும் அதே போல் தான் 1.5 ஸ்பூன். இப்போ இதை வந்து ஒரு 10 நிமிஷம் கலந்து ஊற வச்சு வச்சுருவோம். இப்போ ஒரு குக்கரை அடுப்பில் வச்சுட்டு நல்லெண்ணெய் தாளிக்கிறதுக்கு ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய். நாட்டுக்கோழிக்கு நல்லெண்ணெய் சேர்த்தா நல்லாயிருக்கும். இல்லை நல்லெண்ணெய் வேண்டாம், சில பேருக்கு அந்த டேஸ்ட்டு பிடிக்காது அப்படின்னா நம்ம யூஸ்வலாக என்ன எண்ணெய் பயன்படுத்துகிறோமோ அதை போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் போல் சோம்பு, அதே அதில் பாதி சீரகம் மாதிரி போட்டுக்குவோம். இந்த இலை ஒன்று, ஒரு 4 கிராம்பு, சின்ன துண்டு பட்டையாக 2, இந்த ஏலக்காய் அந்த பூ எல்லாம் போட்டு கொஞ்சம் போட்டுக்குவோம். அதில் ஒரு அரை பெரிய வெங்காயமும் ஒரு 4 சின்ன வெங்காயமும் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குவோம். அது நல்லா கலர் மாதிரி வர்ற வரையிலும் நம்ம வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கணும். கொஞ்சம் போல் கருவேப்பிலை கொஞ்சம். வெங்காயம் வதங்கிருச்சு, அப்படி கலர் கொஞ்சம் மாறிடுச்சு. இப்போ ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் ஒரு 5-6 பல்லு பூண்டும் நச்சு வச்சுருக்கேன். அரைக்கல, உரலில் போட்டு நச்சு வச்சுருக்கேன். அரைச்சி விழுதா போடுறத விட நச்சு வச்சு போடும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா சூப்புக்கு தானே வெந்துடும், எல்லாம் சேர்ந்து வெந்து கரைஞ்சிரும். அதனால் நச்சே வச்சுக்கலாம், டேஸ்ட் கொஞ்சம் கூட கொடுக்கும் நக்கும்போது. தக்காளியாக ஒரு தக்காளி எடுத்து போட்டு துளியோண்டு உப்பு, தக்காளி வதங்குறதுக்காக உப்பு. இப்போ மஞ்சள் தூள் இதெல்லாம் வச்சு பரட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கறியை எடுத்து இப்போ அதில் சேர்த்துருவோம். நல்லா அந்த எண்ணெயிலே கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம் நல்லா பிரட்டி பிரட்டி விடும்போது அந்த எண்ணெயில் கொஞ்சம் வேகும். அது வந்து இந்த பச்சை வாடை இருக்காது, போயிடும். எல்லா கறியுமே போட்டிருக்கேங்க. ஏன்னா வந்துட்டு நம்ம சூப்பில் வந்து எல்லா கறியும் போட்டு வேகும்போது சூப்பு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நல்லா வெந்து சூப்பு இருத்ததுக்கப்புறமா மீதி கறி இருக்கும் பார்த்தீங்களா, இதிலே வெந்த கறி, இந்த மசாலாலாம் கலந்து நல்லா கறி வெந்திருக்கும். அதை எடுத்து நம்ம தனியாக கிரேவி மாதிரி பண்ணுவோம். அது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா வெந்தும் இருக்கும். நம்ம எல்லா கறியும் போட்டு சூப் செய்யும்போது தான் சூப் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் எல்லா கறியுமே போட்டிருக்கேன். நம்ம தனித்தனியாக கறியை தனியாக எடுத்து வச்சு சிக்கன் வறுவலுக்கு தனியாக சூப்புக்கு தனியாகலாம் எடுத்து வைக்க வேண்டாம். நம்ம ஒன்றாவே போட்டு வேக வச்சு சூப்பை மட்டும் இருத்துக்குவோம். அதுக்கப்புறமா மீதி கறியை வச்சு நம்ம கிரேவி பண்ணிக்குவோம். இப்போ அந்த காரத்துக்காக ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்து கீறி வச்சுருக்கு, அதை போட்டுக்குவோம். கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இருக்கும். நம்ம சாதத்தில் ஊற்றி சாப்பிடும்போது கொஞ்சம் உரப்பு பத்தாத மாதிரி இருக்கும். அப்படிங்கிற கொஞ்சமாக மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள் இதையும் போட்டு நல்லா அந்த எண்ணெயிலே எல்லாமே நல்லா கிண்டி விடுவோம். இப்போ தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குவோம். இந்த தண்ணி வந்து அரிசி கலந்த தண்ணிங்க. சாதம் வடிக்கிறதுக்கு அரிசி களைவோம் இல்லைங்களா, ஃபஸ்ட்டு கலந்து அந்த தண்ணியை எடுத்துருவோம், அது வேஸ்ட், அதை கீழே ஊற்றிடுவோம், தூசியாக இருக்கும். ரெண்டாவது டைம் கலஞ்ச தண்ணி இதை சூப்பில் சேர்த்துக்குவோம். பத்தாது, போதும் தண்ணி, இது போதும், சூப்புக்கு அந்த தண்ணி போதும். இப்போ இதில் கொஞ்சம் உப்பு, நம்ம தேவையான அளவு உப்பு. நம்ம தக்காளி வதக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அது உப்பு பத்தாது, அதனால் இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம், சரியாக வந்துடும். வேணும்னா நம்ம வந்து கொஞ்சம் ஒரு கொதி வர வரையிலும் அப்படி திறந்து வச்சுருந்து நம்ம கொதி வந்தோடனே நம்ம எடுத்து டேஸ்ட் பார்த்துக்கலாம். நம்ம காரம் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு கொஞ்சம் குடிச்சு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம மூடி வச்சு நம்ம விசில் போட்டுடலாம்.
ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து நான் மூடி போட்டுறேன். ஒரு 5 விசில், 4 விசில் இல்லைன்னா 5 விசில் வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிக்குவோம். நம்ம சூப்பு சரியாக வந்துடும். இப்போ ஒரு அடுப்பில் வந்து சூப்புக்கு ரெடி ஆகட்டும். நம்ம இன்னொரு அடுப்பில் ஒரு சட்டியை வச்சு நம்ம அந்த கறி வறுவல் பண்ணுறது தேவையான மசாலா ஜாமாத்துக்கு வறுத்துக்குவோம். 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் மிளகு, வர மல்லி ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்குவோம். பச்சரிசி ஒரு ஸ்பூன் பச்சரிசி, அரை அரை ஸ்பூனாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டேன். 1 ஸ்பூன் வந்திருக்கும், கரெக்டாக இருக்கும். ஒரு 7-8 வரமிளகா போட்டுக்கலாம். இப்படி ஃப்ரெஷ்ஷாக வறுத்து நம்ம அரைச்சி செய்யும்போது நம்ம அந்த வறுவலுக்கு டேஸ்ட் கொடுக்கும், நல்லாயிருக்கும். ஒரு மாதிரி நம்ம அம்மிக்கல்ல கூட அரைக்கலாம். இது முடிஞ்சால் நம்ம வறுத்து அம்மியில் வச்சு அரைக்கலாம், இல்லை அப்படின்னா மிக்சியில் வச்சு கூட அரைச்சிக்கலாம். நம்ம மிளகாத்தூள் வீட்டில் இருக்க மிளகாத்தூளை போடுறத விட நம்ம இப்படி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி செஞ்சு பாருங்களேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கிரேவியை கூட சாதத்தில் போட்டு பரட்டிக்கலாம் நம்ம, நல்லாயிருக்கும். வறுபட்டுருச்சு, போதும். இது வறுபட்டுருச்சு. இந்த சட்டி சூட்லேயே துளியோண்டு கொஞ்சம் கசகசா, ஒரு 2 கிராம்பு, ஒரு துளி பட்டை, இதையும் சேர்த்து அந்த சட்டியோட சூட்லேயே அதை கொஞ்சம் கிண்டுவோம். அது தனியாக சட்டி சூடாக இருக்கும்போது அடுப்பு எரிஞ்சிட்டு இருக்கும்போது நம்ம செய்ய வேண்டாம். இது இப்போ ஆறின பின்னாடி நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். 5 விசில் வந்துடுச்சு, நல்லா ஸ்டீமும் இறங்கிருச்சு. இப்போ குக்கரை திறப்போம். ஆமாம், நம்ம எதிர்பார்த்தபடியே சூப் நல்லா வந்திருக்கு. நல்ல ஸ்மெல்லாகவும் இருக்குது, கறியும் நல்லா வெந்திருக்கு. இந்த அப்படியே சூப்பை இருத்துக்கிட்டு அதில் மல்லித்தழை கொஞ்சம் அப்படியே தூவி சேர்த்துக்குவோம். மீதி கறியை வறுப்போம். வாங்க எப்படின்னு செய்வோம். தனியாக இருத்தாச்சு. அதில் மல்லித்தழையை கலந்து வச்சுப்போம். சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்கும். இப்போ இந்த மீதி கறி இருக்குது, இந்த கறியை போட்டு அப்படியே வறுத்தெடுத்துருவோம். இப்போ கறி வறுக்கிறதுக்கு அடுப்பு பாத்திரம் வச்சு அடுப்பு ஆன் பண்ணியிருக்கேன். இதுக்கும் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் கூடவே ஊற்றிக்குவோம். 5 ஸ்பூன் கிட்ட இருக்கும், கொஞ்சம் ஊற்றிப்போம். கொஞ்சமாக சோம்பு, இன்னும் சோம்பு போட்டு அரைச்சிருக்கோம் பொடியில், இருந்தாலும் வெறும் எண்ணெயில் தாளிக்க முடியாது இல்லையா, அதனால் கொஞ்சமாக சோம்பு. சோம்பு வெடிச்சோன்னா 2 பட்டை, மாற்றி சொல்லிட்டேன் இலை, வெங்காயம் ஒரு அரை பெரிய வெங்காயமும் ஒரு 15லேருந்து 20 கிலோ உள்ள சின்ன வெங்காயமும் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் தாங்க அதிகமாக சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும்.
வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் கல் உப்பு போட்டிருக்கேன். நல்லா ப்ரௌனிஷாக வதங்கட்டும். எண்ணெய் நிறைய ஊற்றிருக்கோம் இல்லையா, சீக்கிரமே வதங்கிடும். போதும். இப்போ 2 தக்காளி, பெரிய தக்காளி 2 தக்காளி எடுத்து நறுக்கி வச்சுருக்கு, அதையும் போட்டு வதக்கிக்குவோம். வதங்கட்டும் கொஞ்சம். கருவேப்பிலையும் தூவிக்குவோம். ஒரு நல்ல முக்கால் பதம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மசாலாவை அப்படியே இதில் கலந்துடுவோம். இந்த மசாலாவிலே சும்மா ஒரு சில்லு நான் தேங்காய் கலந்துருக்கேன். தேங்காய், ஒரு 4 வெள்ளைப்பூடு, துளி இஞ்சி. ஏன்னா தேங்காய் சேர்க்கும் போது இந்த மசாலா வந்து வலுவலுன்னு அரை வட்டுரும். மிக்சி ஜார் வந்து 2 வருஷம் ஆச்சு வாங்கி, அப்படிங்களா பிளேடு வந்து கொஞ்சம் மழுங்கிடுச்சு. அதனால் வந்து மிளகாய் மல்லியை வந்து சடார்னு வலுவலுன்னு அரைக்காது. அதுக்காக கொஞ்சம் தேங்காய் கொஞ்சம் போல் சேர்த்துக்கிட்டோம்னா ஈஸியாக அரை வட்டும். அதுவும் பத்தாமல் வறுத்த கறிக்கு வந்து கொஞ்சம் நம்ம தேங்காய் கொஞ்சோண்டு சேர்க்கும் போது டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக ஒரு சில்லு தான், ரொம்பலாம் இல்லை, ஒரு சில்லு தான் வச்சுக்கோங்க. அதையும் போட்டு அந்த எண்ணெயிலே வதக்கிடுவோம். இந்த மசாலா கொஞ்சம் வதங்கட்டும் நல்லா. இந்த மசாலாவும் நல்லா எண்ணெயில் வதங்கிருச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கறி எல்லாத்தையும் அள்ளி போட்டுப்போம். இந்த கறியில் உள்ள கொஞ்சம் தண்ணி தூரில் இருந்திருக்கு போட்டிருக்கு, அப்படியே வந்திருக்கு. ஆனால் சேர்ந்து வதங்கிக்கும். அதுவும் நல்லா சேர்ந்து வதங்கி வரட்டும். இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் கழுவி வச்சுருக்கேன், இந்த தண்ணியும் ஊற்றிக்குவோம். கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், கறியிலையும் கொஞ்சம் உப்பு சேர்ந்துருக்கோம், அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். அந்த கறி நல்லா அந்த தண்ணியெல்லாம் சேர்ந்து வற்றி வரட்டும், மசாலா எல்லாம் வேகட்டும். நல்லா கிளறி விட்டு சேர விட்டோம்னு சொன்னால் அது அந்த மசாலாவில் உள்ள டேஸ்ட்டு எல்லாம் சேர்ந்துக்கும். அதில் இருக்க தண்ணியெல்லாம் வற்றிடுச்சு, வற்றி நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இன்னும் கிரேவியாக வேணும், இன்னும் நல்லா ட்ரையாக வேணும் அப்படின்னா இன்னும் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா இன்னும் வதக்கலாம். இதுவே போதும், ஆனால் இன்னும் கொஞ்சம் வேணால் செய்யலாம். இந்த ஸ்டேஜில் ஒரு 1/2 ஸ்பூன் லெமன் புழிஞ்சு வச்சுருக்கேன், அதை ஊற்றி கிண்டிக்குவோம். கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட்டு கொடுக்கும். தக்காளி போட்டிருக்கோம் 2 தக்காளி, இருந்தாலும் லெமன் ஊற்றும்போது இன்னும் கொஞ்சம் புளிப்பு நல்லாயிருக்கும். ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து மல்லித்தழை அப்படி தூவிட்டுக்குவோம்.
போதும், ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம சாதத்துலேயும் போட்டு பரட்டிக்கலாம், இல்லைனா சூப் ஊற்றிட்டு தொட்டுக்கவும் வச்சுக்கலாம். குழந்தைங்களுக்கும் சரி நமக்கும் சரி, சளி இருமலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மழை காலத்துல எல்லாம் வந்து வரும்போது இந்த மாதிரி சூப்பு தண்ணியாக வச்சு இந்த மாதிரி சாதத்தில் நிறைய ஊற்றி சாதத்துக்கு மேலே ஊற்றிட்டு அப்படி பிசைஞ்சு சாதத்தை புழிஞ்சு சாப்பிட்டுட்டு அடுத்துமா அந்த ரசத்தை குடிக்கணும். அப்படி குடிக்கும்போது நமக்கு சளியெல்லாம் காணாமே போயிடும். அது நல்ல பெஸ்ட்டான மருந்து அது. இது மசாலா கறி வறுவலும் சூப்பும் ரெடிங்க. சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.